தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவியை தக்க வைக்க போராடுகின்றார். பதவியை தக்க வைக்க போராடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அரசியல்வாதிகளையும் பதவியையும் பிரிக்க முடியாது. அரசியல்வாதிகள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு பதவியில் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். பதவி இல்லாவிட்டால் அவர்கள் படுகின்ற பாடு எல்லாருக்கும் தெரியும். ஒரு தலைவர் பதவியை தக்க வைக்க போராடுகிறார். அந்த தலைவர் வேறு யாருமல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன். முத்தரசன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக உள்ளார். அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை 70 வயது ஆனவர்கள் எந்த பதவியிலும் தொடர முடியாது. 3 முறை ஒரே பதவியை வைத்தவர்கள் மீண்டும் அந்த பதவிக்கு வர முடியாது. முத்தரசன் 3 முறை இந்த பதவியை வைத்துள்ளார். 70 வயதை தாண்டியுள்ளார். ஆகவே மீண்டும் அவர் பொதுச் செயலாளர் பதவிக்கு வர வாய்ப்பில்லை. அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் 101 பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அதில் கூட முத்தரசன் தேர்வு செய்யப்படவில்லை. ஆனால் முத்தரசன் இந்த பதவியை தக்க வைக்க போராடுகிறார். வருகிற சட்டசபை தேர்தல் வரை தான் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் தேசிய தலைமை அங்கீகரிக்க மறுத்துவிட்டது. புதிய பொதுச் செயலாளரை தேர்வு செய்யும்படி உத்தரவிட்டுள்ளது. சேலத்தில் நடைபெற்ற அந்த மாநாட்டுக்கு மு.க. ஸ்டாலினை அழைத்து வந்தார். மு.க. ஸ்டாலின் மூலமாக தனக்கு பதவி நீட்டிப்பு கிடைக்க தேசிய தலைமையிடம் பரிந்துரை செய்ய மு.க. ஸ்டாலினை கேட்டுக்கொள்ளலாம் என்று நினைத்தார். ஆனால் மு.க. ஸ்டாலினோ உட்கட்சி விவகாரங்களில் தான் தலையிடுவதில்லை என்று கூறிவிட்டார். தற்பொழுது தேசிய தலைமைக்கு காய் நகர்த்தி வருகிறார். புதிதாக தேர்வு செய்யப்பட்ட மாநில குழு உறுப்பினர்களில் ஒரு சிலரை சந்தித்து தனக்கு பதவி நீட்டிப்பு வழங்கும்படி கேட்டுக்கொண்டு வருகிறார். ஆனால் தேசிய தலைமை மறுத்துவிட்டது. ஏப்ரல் 27, 28ஆம் தேதி நடக்கவுள்ள தேசிய பொதுக்குழு கூட்டத்திற்குள் தேர்தலை நடத்தி புதிய பொதுச் செயலாளர் தேர்வு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. ஆனால் முத்தரசனோ பதவியை தக்க வைக்க போராடுகிறார். கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர்களை சந்தித்து சரிகட்டி கொண்டிருக்கிறார். எப்படியாவது தேர்தல் வரை இந்த பொறுப்பில் இருக்கலாம் என்று அவர் திட்டம் போட்டு வருகிறார். ஆனால் அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது, வயதும் முடிவடைந்து விட்டது. ஆக அந்த பதவிக்கான தகுதியை அவர் இழந்து விட்டார். ஆனால் அந்த பதவியை பெற வேண்டும் என்று முனைப்பு காட்டி வருகிறார். அவருடைய இந்த முயற்சியில் அவர் வெற்றி பெறுவாரா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் முத்தரசனுக்கு இந்த மாநில செயலாளர் பதவி ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாக உள்ளது. அது நனவாகிவிட்டது. ஆனால் அந்த பதவியிலிருந்து வெளியேற அவர் மறுக்கிறார். ஏனென்று சொன்னால் பதவி சுகம் அனுபவித்தவர்கள் அந்த பதவியிலிருந்து வெளியேற விரும்ப மாட்டார்கள். அதே போன்றுதான் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் பதவியில் உள்ள முத்தரசன் அவர்கள் இந்த பதவியிலிருந்து நிறைய சுகத்தை அனுபவித்து விட்டார்கள், பதவி சுகத்தை அனுபவித்து விட்டார்கள். ஆகையால் அந்த பதவியிலிருந்து வெளியேற மறுக்கிறார். பதவியை தக்க வைக்க போராடி கொண்டிருக்கிறார்.